இங்கே மாடு மேய்ச்சிக்கோ.
ஒரு யூடியூபருக்கு நீச்சல் அடிக்க தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு சாட்டர்டே அண்ட் சண்டே லீவ் விட்டுருக்காங்க. பசங்க வந்து அம்மா வாமா ஆயா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நானும் கிளம்பி போயின்னு இருக்கேன். அங்கே எப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இங்கே இருந்து நீ அங்கே வந்து ஸ்கூலுக்கு போகாத, இங்கே மாடு மேய்ச்சிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா மாடு கண்ணுக்குட்டி போச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்படியே ரொம்ப வெயிலாக இருந்ததுங்க. நான் எங்கள் ஃபேமிலியோட, எங்கள் தம்பி, எங்கள் தம்பியோட ஒய்ஃப் எல்லாருமே சேர்ந்து குளிக்கிறதுக்கு போயிட்டோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா கிணறு இல்லை, ஒரு ஏரியும் இல்லை. சூப்பரான இடம் எதுன்னா மெயின் ரோடுங்க. எங்கள் அம்மா ஊரில் பதுட்டூர்பேட்டை சொரக்காப்பேட்டைக்கு போகிற வழியில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வழிதாங்க. அந்த இடத்துல நாங்கள் அந்த ஜேசிபி வச்சு ஏரி பாருங்க இங்க.
வேணாம், போகாத.
பாருங்க, அந்த தண்ணி எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் 2 நாள் லீவில் தான் போனோம். இந்த வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு நீச்சல் வராதுங்க, அதனால தண்ணியில் மேலவே உக்காந்துன்னு இருக்க கேனை கட்டி.
ஒரு யூடியூபருக்கு நீச்சல் அடிக்க தெரியல. என்ன ஒரு கால கொடுமை.
இது நிறையம்மா பள்ளமாக்குதா?
அதனால தான் கேனு கட்டினுக்குது. அங்க பாரு, வேற அவங்க அம்மா வச்சுட்டு பாரு, அது மாதிரி அடிக்கிறது.
ஏய், கை கால ஆட்டு. காலை ஓதி, காலை ஓதி. கை ஆடி, கை ஆடி, கை ஆடி. அப்படி அடி, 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 அடி. வீட்டுல வந்துறாங்க பாரு, காப்பாத்துக்கு.
அடிச்சு முடிச்சிட்டாங்க, உட்காந்துட்டாங்க.
மோனிசா, நீச்சல் தெரியுமா உனக்கு? தெரியாத அடிச்சுங்கிற கேன் கட்டின அடிச்சுங்கிறியா?
இங்க பாருங்க, உங்க யூடியூபருக்கு நீச்சல் அடிக்கிறது கூட தெரியல.
என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னால அநியாயமா ஒரு உசுறு போ பாத்து இப்படி அலப்பி தெரிஞ்சுன்னா சைக்கிள் மட்டும் இல்ல, லாரியை கூட கொண்டாந்து விட்டு கொல்லுவாங்க. பொம்பளையா லட்சணமா இருக்கு.
முதல்ல
இங்க பாருங்க, மிது வந்து நீச்சல் அடிக்கிறதுக்கு பயந்துன்னு வந்துட்டான். குளிக்கவே இல்லை, ஓன்னு அழையறான் அவன். இந்த ஹாலிடேல எங்க பசங்க நாங்க ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணியிருந்தோம். நீங்களும் ஹாலிடேல ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.